ஒரு அரசர் ஒரு அறிவிப்பு செய்தார். அரண்மனையில் உலக பொருள்களை குவித்தார். அரண்மனையில் உலக பொருள்களை குவித்தார். தரம் வாய்ந்த உயர்வான மக்கள் ஈர்க்கப்படும் பொருள்களை எல்லாம் அரண்மனை குவித்தார் பேரரசர். குவித்துவிட்டு மக்களுக்கு ஒரு அறிவிப்பை தருகிறார். அவர் ஆட்சி அதிகாரத்திற்கு உட்பட்ட மக்களை நோக்கி ஒரு அறிவிப்பு தரப்பட்டது. எல்லாருக்கும் அரண்மனையில் வரவேற்பு இருக்கிறது என்று. அரண்மனை வரவேற்பை யாருதான் விடுவார்கள்? அவர் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி மக்கள் உள்ள அசம்பிளி ஆயிட்டாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க. அவ்வளவு பேர் வந்து உட்கார அரசர் இப்படி உட்கார்ந்து இருக்கிறார். அவர் சொன்னார், இங்கே நான் பொருள்களை குவித்திருக்கிறேன், ஒரு பொது அறிவிப்பு செய்கிறேன். யார் யார் எந்த பொருளை எடுக்கிறார்களோ அந்த பொருள் அவர்களுக்கு சொந்தம். யார் யார் எந்த பொருளை எடுப்பார்களோ அந்த பொருள் அவர்களுக்கு சொந்தம் என்று ஒரு அறிவிப்பு செய்கிறார். மக்கள் கேட்கவா செய்யணும்? யாருக்கு எது வேணாலும் எடுத்த அந்த பொருள் சொந்தம் சொன்னா, அது அரசரே அறிவித்தால் மக்கள் குவிந்தவர்கள் பொருளுக்குள்ளே முங்கினார்கள். ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை இலவசம்னா கடை கூட்டம் தாங்க முடியல. ஒரு சட்டைக்கு ஒரு சட்டை இலவசம் என்றால் அங்கே குவிந்து போவார்கள் மக்கள். டோட்டல் இலவசம் அத்தனையும் என்கிறார் பேரரசர். அவங்கவுங்க ஒரு பொருளை எடுக்கிறாங்க. குவித்துக் கொண்டார்கள். ஒரே ஒரு பெண்மணி ஒன்னும் எடுக்கல. அவள் அப்படியே நிற்கிறாள். அப்படியே நின்றாள். அரசர் பார்வை அங்கேதான் பட்டது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறணும். எடுக்கிறவரை நோக்கி அவர் பார்க்கவில்லை, எடுக்காதவரை நோக்கி பார்க்கிறார். யார் யார் எதை எடுக்கிறார்களோ அது அவர்களுக்கு சொந்தம் என்ற அறிவிப்பு அரசரால் தரப்பட்டிருக்கிறது. அத்தனை பேரும் குனிந்தார்கள், எடுக்கிறார்கள். அதற்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டார்கள். ஒரே ஒரு பெண்மணி எந்த ஒன்றையும் எடுக்காமல் அவர் அமைதியாக நின்றாள். அரசரின் பார்வை அங்கே போனது. நான் சொல்லும் வரலாறு 1000 படிப்பினை. அந்த அரசர் அந்த அம்மாவை கூப்பிட்டார். என்னம்மா, அறிவிப்பு எல்லாருக்கும் சொந்தம் என்றார். அறிவிப்பு எல்லோருக்கும் சொந்தம் என்றார். அப்படின்னா உனக்கும் சேர்த்துதான் அறிவிப்பு. எல்லாரும் எடுத்துட்டாங்களே, நீ ஏன் எடுக்கல? எல்லாரும் எடுத்துட்டாங்களே. அந்த அம்மா கேட்டார், அறிவிப்பில் இன்னும் எனக்கு ஒரு தெளிவு தேவை என்றார். யாருக்குமே கிடைக்காத அந்த எண்ணம் அவளுக்கு கிடைத்தது. அறிவிப்பில் எனக்கு ஒரு தெளிவு தேவை என்னான்னு கேட்டார் அரசர். யார் எடுத்தாலும் எதை எடுத்தாலும் அவர்களுக்கு சொந்தம் என்பதில் வேறு கருத்துண்டா என்று கேட்டார். இல்லை, எதை எடுத்தாலும் எதை எடுத்தாலும் என்றார் அரசர். 3 முறை கேட்கிறார். 3 முறையும் சொன்னார். அந்த அம்மா உடனே வந்தாங்க, வேகமா வந்தாங்க, ஓடி வந்தாங்க. அரசர் இருக்கிற கட்டில புடிச்சுக்கிட்டாங்க.
அரசர் கட்டில பிடிச்சுக்கிட்டாங்க. என்னான்னு கேட்டாங்க. எனக்கு எந்த ஒன்றும் வேண்டியதில்லை, நான் உங்களை மாத்திரம் தேர்ந்தெடுத்தேன் என்றார். எனக்கு நீங்கள் வேணும் என்றார். எனக்கு நீங்கள் வேணும் என்றார். அறிவிப்பில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நான் உனக்கு சொந்தம் என்றார் அரசர். எனக்கு நீங்கள் வேணும் என்றார் அந்த அம்மா. அறிவிப்பில் மாற்றமா என்று கேட்டுவிட்டுதான் அந்த அம்மா இந்த முடிவுக்கு வந்தார். வேண்டாம் என்றார். இப்போது அரசர் சொன்னார், நீ எடுத்த முடிவை நானும் ஏற்கிறேன், நானும் சொந்தம், உனக்கு சொந்தம் என்றார். இப்ப அந்த அம்மாட்ட கேட்டாங்க, ஏன் இந்த முடிவுக்கு வந்தாய்? அந்த அம்மா சொன்னாங்க, இவங்க சரியாக புரியவில்லை, எது கிடைத்தாலும் அவருக்கு என்ற போது எடுத்துக்கொண்டார்கள், அது கொஞ்ச நாள் இருக்கும், அப்போது காணாகும். பொருள் கொஞ்ச நாள் இருக்கும், உண்ணும் பொருள் கொஞ்ச நாள் இருக்கும், சேமிப்பு பொருள் கொஞ்ச நாள் இருக்கும். நீங்களே கிடைத்தால் தேவை வரும்போதெல்லாம் பயன்படுத்திக் கொள்வேன் அல்லவா? எப்போது வேணுமென்றாலும் எதுவும் கிடைக்கும் அல்லவா? காலாகாலம் அனுபவிப்பேன் அல்லவா? அடுத்த தலைமுறை வாழ்வார்கள் அல்லவா? நீங்கள் கிடைத்தால் எல்லாம் கிடைத்து விடுமே என்ற போது அரசவை அமைதியானது. எடுத்தவர்கள் தயக்கமானார்கள். எங்கோ நாம் தவறு செய்து விட்டோம் என்று உணர்ந்தார்கள். இங்கே நான் சொல்வேன், உலகம் கொட்டி கிடக்கிறது, அத்தனையிலும் பார்வையை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அவன் கிடைக்க பெற்றால் அத்தனையும் நம் காலடியில் வந்து விழும். அவன் கிடைக்க பெற்றால் அத்தனையும் நம் காலடியில் விழும். இன்றைக்கு நான் சொல்வேன், நாங்கள் உலகத்தை தேடவில்லை, உலகம் எங்களை தேடி வருகிறது. இதா அக்பல்த ஃபஹிய முத்பிரா வ இதா அத்பர்த ஃபஹிய முக்பிலா. ஹஸரத் அலி சொன்ன ஒரு வார்த்தையை சொல்வேன், நீங்கள் அல்லாஹ்வை நோக்கினால் இல்லை இல்லை, உலகத்தை நீங்கள் நோக்கி வந்தால், அதை தேடினால் ஃபஹிய முத்பிரா, அது உங்களை விட்டுட்டு ஓடிக்கொண்டே இருக்கும். அது உங்களை விட்டுடும், அது ஓடிட்டே போகும். அதை நீங்க துரத்தணும், கையில கிடைக்காது. ஒய்தா அந்த முதுபிரா, நீ அது வேண்டாண்டு போனால் பொகிய முக்பிலா, அது உன்னை துரத்தி கொண்டிருக்கும் என்றார்கள். உலகத்தை நீ விட்டா அது உன்னை விடாது, நீ அதை தேடுனா அது உன்னை வேடிக்கை காட்டும், அதுக்கு பின்னால் அலைய விடும். இது சாத்தியமா நினைக்காதீங்க. கொஞ்சம் நீங்கள் உங்கள் பார்வையை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உலகத்தினுடைய அத்தனையும் நம்மை தேடும் காலத்தில் அல்லாஹ் கொண்டு நிறுத்துவான்.